Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள் வாசிப்பவர் அழகரத்தினம் நிஷாந்தன். செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
போதைப் பொருளை ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். வடக்கு கடல் மார்க்கமாக முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் குறித்து அதிக அவதானம் செலுத்தி வருவதாக கடற்படை கூறுகிறது. காட்டு யானைகளின் தொல்லையிலிருந்து தங்களை பாதுகாக்குமாறு திருகோணமலை மக்கள் கோருகின்றனர். பலாங்கொடையில் சட்டவிரோதமான முறையில் ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் கைது செய்யப்பட்டனர். ஹமாஸ் வசமுள்ள 20 இஸ்ரேலிய பணைய கைதிகள் நாளை விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் கையூட்டல் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல்மட்டத்தில் இருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கியுள்ளார். பண்டாரவளையில் இன்று இடம்பெற்ற மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான வீட்டு உரிமம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
තමන්ගේ දරුවා මත්ද්‍රව්‍ය වල ගොදුරක් බවට පත් වෙලා තමන්ගේ ජීවිතය විනාශ කර ගැනීමේ අනතුර පිළිබඳව සෑම විට හඬ නැගෙනවා.
இன்று நாங்கள் ஊர்களுக்கு செல்கின்ற பொழுது மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நாட்டிலே போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும், தங்களுடைய பிள்ளைகளை இந்த போதைப் பொருளிலிருந்து மீட்டுத் தர வேண்டும் என்று இன்று மக்கள் கோரிக்கையாக இருக்கிறது.
මේ රාජ්‍ය යාන්ත්‍රණයට පමණක් අවසන් කළ හැකි දෙයක් නොවේ.
இதை நாங்கள் அரசாங்கத்தினால் மாத்திரம் இது முடிவுக்கு கொண்டு வர முடியாது.
මේ සඳහා ජනතාවගේ සහාය අවශ්‍යයි.
இதற்காக உங்களுடைய மக்களுடைய ஒத்துழைப்பு மிக முக்கியம். செயல்பாட்டை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த செயல்பாடு பயங்கரமானது. இந்த மோசமான செயல்கள் எல்லா இடமும் பரவி இருக்கிறது.
පොලිසිය තුල, හමුදාව තුල, කස්ටම් එක තුල, RMU එක තුල, ඉමිග්‍රේෂන් එක ඇතුලේ මේ ආදී ක්ෂේත්‍ර ගණනාවක පැතිරලා තිබෙනවා.
போலீசார் மத்தியிலும், ராணுவத்தின் மத்தியிலும், ஆலயங்கள் எல்லா இடங்களிலும் இது ஊடுருவி இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதிகமான பணம் கைமாறப்படுகிறது. ராணுவ முகாமில் இருக்கின்ற ஆயுதங்கள் இன்று இந்த பாதாள கோஷ்டியினரிடம் இருக்கிறது.
අපිට තෝරාගත හැකි මාවත් දෙකක් තිබෙනවා.
நாங்கள் தெரிவு செய்யும் இரண்டு பாதைகள் இருக்கின்றன.
මේ නොදැක්කා වගේ ඉදිරියට යන එක.
இதை கண்டு கொள்ளாமல் முன்னோக்கி செல்வது,
එහෙම නැත්නම් මේට එරෙහිව සටන් කරන එක.
அல்லது இதற்கு எதிராக நாங்கள் போராடுவது.
මොකද්ද අපි කළ යුතු වන්නේ?
என்ன நாங்கள் செய்வது?
අත්හරින්නද?
கைவிடுவோமா?
මතක තබා ගන්න මේ තබන ලද පියවර කිසිසේත්ම ආපසු හරවන්නේ නැති බව.
நாங்கள் முன்னெடுக்கின்ற அந்த நடவடிக்கை ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம்.
මේක රටේ ව්‍යසනයක් අවසන් කළ යුතුයි.
இதற்கு முடிவு கட்ட வேண்டும். இந்த நாட்டிலே ஊழலையும் லஞ்சத்தையும் மேல் மட்டத்திலிருந்து நாங்கள் இல்லாமல் செய்கின்றோம்.
ඒ අවසන් කළ යුතුයි.
இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.
வடக்கு கடல் மார்க்கமாக முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் குறித்து அதிக அவதானம் செலுத்தி வருவதாக பிராந்திய கட்டளை தளபதி அட்மிரல் புத்திக லியனகமகே தெரிவித்துள்ளார். கடற்படையின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு காங்கேசந்துறை கடற்படை தளத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார். போதைப்பொருள் கட்டுப்படுத்தலில் கடற்படை ஒரு குறிப்பிட்ட ஒத்துழைப்பை மாத்திரம் செய்ய முடியும் என சுட்டிக்காட்டிய பிராந்திய கட்டளை தளபதி பொதுமக்களின் பங்களிப்பும் மிக அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கடல் மார்க்கமாக போதைப்பொருள் கடத்தல் முன்னெடுக்கப்படுகின்றமை தொடர்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தமக்கு சர்வதேச புலனாய்வு தகவல்களும் கிடைக்கப்பெறுவதனால் இந்த கடத்தல் சம்பவங்கள் தொடர்பில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே பொதுமக்களின் பங்களிப்பும் முழுமையாக கிடைக்கப்பெறுமானால் போதைப்பொருள் கடத்தலை முற்றாக ஒழிக்க முடியும் என யாழ்ப்பாண பிராந்திய கட்டளை தளபதி அட்மிரல் புத்திக லியனகமகே நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் உள்ள முள்ளிப்பொத்தானை ஈச்ச நகர் பகுதியில் காட்டு யானைகளின் தொல்லையால் தாங்கள் தொடர்ந்தும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். ஈச்ச நகர் குளத்தை அண்மித்த பகுதியில் நேற்று இரவு 2 மணியளவில் ஊருக்குள் புகுந்த காட்டு யானைகள் பயிர்களை சேதமாக்கிச் சென்றதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பாதுகாப்பு வேலியின்மையால் தங்களது அன்றாட தேவைகளை உரிய முறையில் முன்னெடுக்க முடியாதுள்ளதாகவும் உயிர் அச்சுறுத்தலுடன் வசிப்பதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் காட்டு யானைகளின் தொல்லையிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஈச்சநகர் மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கட கிராமத்தில் யானை தொல்லைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் நாங்கள் பல தடவை மக்கள்கிட்ட சைன் எடுத்து ஆடிஎஸ் தலை வெட்டி நாங்கள் கொடுத்து இது சம்பந்தமாக இந்த யானை வேலியை அமைக்கிறதுக்கு இதுவரைக்கும் இன்னும் அதுக்குரிய முடிவு வந்துக்கல. எனவே இதை உடனடியாக இந்த யானை தொல்லையை எங்களுக்கு ஒழிச்சு கட்டணும்.
எங்களோட இதில் ஜானவெளி இல்லாததால் நாங்கள் விவசாயம் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டில் பயிர் பச்சையெல்லாம் வந்து ராவையில் ஜானை வந்து அழிக்குது. போக்குவரத்து பிரச்சனை. ராவையில் புள்ளியலு மதரசாக்கு அங்கே போய்த்து வந்தால் வழியில் யானை வருவது. இதுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. நிறைய இடத்துல நாங்கள் செல்லியும் பார்த்துட்டோம். இந்த யானை வேலி போட்டு தரமே இல்லை.
நைட்டும் 2 மணிக்கு நாய் குலைச்சிட்டு வெளியே இறங்கி பார்த்தா எங்களோட வீட்டு அருவால போகுது. அதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு தந்து இந்த வேலி அமைச்சு தரணும்.
பலாங்கொடை வளவகங்கையில் சட்டவிரோதமான முறையில் ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலாங்கொட பின்னவள காவல்துறையினரால் குறித்த நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ரத்தினக்கல் அகழ்விற்கு பயன்படுத்தும் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவர்கள் நால்வரும் நாளை பலாங்கொட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். தமது மகனை துப்பாக்கியால் சுட முயன்ற தந்தையொருவரை ஆராய்ச்சி கட்டுவ காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கையில் துப்பாக்கியுடன் பொதுமகன் ஒருவர் நடமாடுவதாக ஆராய்ச்சி கட்டுவ காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அந்த பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது அவர் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு தமது குடும்பத்தை விட்டு வெளியேறி வேறு பகுதிக்கு குடிபெயர்ந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அவர் குடும்பத்தை விட்டு வெளியேறும் போது அவரது மகனுக்கு 4 வயது எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கி உள்ளூரில் தயாரிக்கப்பட்டது எனவும் குறித்த துப்பாக்கி சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் உள்ள ஒருவரின் ஊடாக தமக்கு கிடைத்ததாகவும் சந்தேக நபர் காவல்துறையிடம் கூறியுள்ளார். கல்கிச நீதிமன்ற வளாகத்திற்குள் காவல்துறை அதிகாரியொருவர் சட்டத்தரணி ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை நடத்துமாறு கல்கிச மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சிசிடிவி காட்சிகள் ஊடாக இந்த விசாரணைகளை முன்னெடுக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் தேதி சட்டத்தரணி ஒருவரின் சிற்றுருந்தை வெளியேற்றிய போது நடந்த சம்பவத்தில் காவல் அதிகாரியொருவர் சட்டத்தரணி ஒருவரை தாக்கியதாக கிடைத்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த காவல்துறை அதிகாரியை கல்கிச காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தின் போது சட்டத்தரணியுடன் சென்ற மற்றொரு சிரேஷ்ட சட்டத்தரணி குறித்த காவல்துறை அதிகாரியை அச்சுறுத்தி கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியமை தொடர்பிலும் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். வெளிநாட்டுச் செய்திகள். ஹமாஸ் அமைப்பினர் வசமுள்ள 20 பணைய கைதிகளும் நாளை விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இறந்த பணைய கைதிகளின் உடலங்களும் அடையாளம் காண்பதற்காக தடயவியல் அலுவலகத்திற்கு நாளை கொண்டுவரப்படும் என இஸ்ரேலிய பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
கடந்த வெள்ளிக்கிழமை அமுலுக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளுக்கு அமைய ஹமாஸ் நாளை அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும். அதற்கமைய குறித்த 20 பணைய கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்ப்பதாக இஸ்ரேலிய பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கு மாற்றீடாக இஸ்ரேல் 250 பாலஸ்தீன கைதிகளையும் மற்றும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 1700 கைதிகளையும் விடுவிக்க வேண்டும். இதேவேளை எகிப்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் காசா தொடர்பான மாநாடு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உற்பத்தி செலவுகளை கருத்தில் கொண்டு 18 ரூபாவிற்கு முட்டையொன்றை விற்பனை செய்ய முடியாது என அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் செயலாளர் அனுர மாரசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி முட்டையொன்றின் விலை சுமார் 30 ரூபாவாக இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை தட்டுப்பாடின்றி முட்டைகளை விற்பனை செய்ய முடியும் என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் HMP Alahakoon மேலும் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டிற்கான மகளிர் உலக கிண்ண தொடரில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி 48.5 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 330 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தொடர்ந்து 331 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலளித்து ஆடிவரும் ஆஸ்திரேலிய அணி சற்று முன்னர் வரை 29 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து 176 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். போதைப் பொருளை ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். வடக்கு கடல் மார்க்கமாக முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் குறித்து அதிக அவதானம் செலுத்தி வருவதாக கடற்படை கூறுகிறது. காட்டு யானைகளின் தொல்லையிலிருந்து தங்களை பாதுகாக்குமாறு திருகோணமலை மக்கள் கோருகின்றனர். பலாங்கொடையில் சட்டவிரோதமான முறையில் ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹமாஸ் வசமுள்ள 20 இஸ்ரேலிய பணைய கைதிகள் நாளை விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சூரியனின் இன்றைய அனைத்து பிரதான செய்தி அறிக்கைகளும் நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை